வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழக ஆளுநர் ஐயா அவங்களுக்கு ஒரு தலையாக வேண்டுகோள். எனக்கு தனி பாதுகாப்பு வேண்டி விண்ணப்பம். ஏன்னா என்னை பற்றி வந்து காவல் நிலையத்திலிருந்து விசாரித்ததாக ஒரு தகவல் கொடுத்தாங்க எங்கள் ஏரியாவில் உள்ளவங்க. நான் வந்து காவல் நிலையத்துக்கு அதை காண்டி தொடர்பு கொண்டு கேட்டேன். அது வந்து காவலர்கள் வந்து 60 பேருக்கு மேலே வந்து இருக்கிறாங்க, யார் கூப்பிட்டாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னோடய மனைவி வந்து தமிழ்நாடு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் பண்ணி புகார் கொடுத்ததில் அதில் ஈஸ்வரமூர்த்தி என்கிற காவல் சார்பு ஆய்வாளர் பேசியிருக்கார். அவர் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கம்மா, நீங்கள் நிம்மதியாக இருங்க, நாங்கள் வந்து அந்த மாதிரி விசாரிச்சிருந்தால் தப்பு தான், என்னென்னு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாமா. அதனால் நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக நான் கொடுத்துட்றேன். என்னோடய பேர் வந்து ஜெயக்குமார். என்னோடய நிறுவனத்தில் 2018 பணியாளர்களின் நலனுக்காண்டி நான் வந்து மிஷின் போட்டு கொடுத்துருந்தேன். இதை வந்து நான் வழக்கிலிருந்து தப்பிக்கிறதுக்காண்டி அப்படின்னு சொல்லி வழக்கை அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஊழியர்களே வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்காண்டி நான் போட்டு கொடுத்தேன் அப்படிங்கிறத அவங்களே சாட்சியமாக ஒத்துருக்காங்க அந்த வழக்கில். அந்த வகையில் வந்து இவங்க சொல்கிற தகவல்லாம் தவறான தகவல். அந்த வழக்கில் வந்து நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அது தொடர்புடைய பல்லடம் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் நான் முறையாக விசாரணைக்கு போயிருந்தேன். லாஸ்ட்டு வந்து மொத்தம் 6 விசாரணையில் கடைசி 2 விசாரணைக்கு வந்து நான் போகலை. ஏன் அப்படின்னு சொன்னால் ஆப்போசிட்டில் வந்து யாருமே வரல, என்னைய மட்டும் ஏன் வர சொல்கிறீங்க அப்படிங்கிறதுக்காண்டி வந்து நான் மனு போட்டுட்டு தான் முறையாக மனு போட்டுட்டு போகல. அதில் ஒரு விசாரணையில் கூட மேஜிஸ்ட்ரேட் வந்து லீவு. இந்த சூழ்நிலையில் வந்து அவர் ஃபஸ்ட்டு நாள் வந்து நான் திரு வாரன் பாலா அப்படிங்கிறவரோட சட்ட விழிப்புணர்வு புத்தகத்தை படிச்சுட்டு தான் நான் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து நீ வாரன் பாலா புக்கு படிக்கிறியா, நீ ஒரு விசாரணைக்கு வரலைனாலும் உன்னை வந்து உள்ளே வைப்பேன் அப்படின்னு சொல்லி மொதல் நாள் வந்து என்னை மிரட்டியிருந்தார். அது சம்பந்தம் அவரை தன்னிலை விளக்கம் கேட்டு அவர்கிட்ட தான் நான் கேட்டிருந்தேன். அது காப்பி வந்து உயர்நீதிமன்றத்துக்கும் திருப்பூர் மாவட்ட நீதிபதிக்கு அனுப்பிச்சிருந்தேன். அவர் மேலே புகார் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து 22/6/2021 அவர் வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்டிருந்தார். இனிமேல் முறையாக வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் தான் அந்த 2 விசாரணையில் வந்து அவர் நான் புகார்தாரர் வரல, நானும் போகலை. ஆனால் எனக்கு நான் பெயிலபிள் வாரண்ட் போட்டார், பழி வாங்கணுங்கிற நோக்கத்தில் போட்டுட்டார் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு பல முறை வந்து மனு போட்டிருக்கேன், அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் வந்து மின்னஞ்சல்லையே நான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நேரடியாக மேட்டுக்கு வர்றோம். இப்போ இது சம்மந்தமாக என்னை அரெஸ்ட் பண்ணி 15 நாள் சிறை வைத்தாங்க. அது பிணையை நிராகரித்தார். அதுக்கப்புறம் பிணையில் வந்தாச்சு. அந்த வழக்கு வந்து தாராபுரத்துக்கு மாற்றப்பட்டது. அதில் சுமார் 2022லேருந்து இந்த 2023 லாஸ்ட் வரைக்கும் வந்து முறையாக நான் விசாரணைக்கு போய் சாட்சியங்கள் சொல்லப்பட்டு அந்த பணியாளர்களுக்காண்டி தான் அந்த இயந்திரம் போடப்பட்டது அப்படிங்கிறத அவங்களே வந்து சாட்சியம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கிலிருந்து நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். அதில் வந்து சமரசத்துக்காண்டி வந்து நான் 8,25,000 25,000 அன்றைக்கி அவங்ககிட்ட நேரடியாகவும் காவல் ஆய்வாளரின் ஆலோசனையின் பேரில் வந்து அவங்க வந்து சமரசத்துக்கு சரியாக முதல்ல பேசினபடி ஒத்து வராதனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த இறந்து போன பொண்ணோட டேட்டாஸை டெலிட் பண்ணுறதுக்கு நான் எஃப்ஐஆர் போட சொல்லியிருந்தேன். ஒரே விபத்தில் 2 எஃப்ஐஆர் போட முடியாதுன்னு சொல்லி காவல் ஆய்வாளர், அன்றைக்கி இருந்த காவல் ஆய்வாளர் வந்து நான் வந்து சமரசத்துக்கு பேசி கொடுக்குறேன், நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாங்கன்னு சொல்லி என்கிட்ட பணம் வாங்கியிருந்தார். அதையும் வந்து நான் அந்த வழக்கில் வந்து குற்ற விசாரணை முறை சட்டம் 1973 விதி 315 கீழ் வந்து எனது சுய வாக்குமூலத்தில் வந்து நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து நான் நஷ்டஈடு கேஸ் நஷ்டஈடுக்கு உண்டான பணத்தையும் கொடுத்துட்டேன். அவங்களும் நஷ்டஈடு கேஸ் வந்து போட்டிருக்காங்க, பணத்தை வாங்கிட்டாங்கன்னு ஆய்வாளர் சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க நஷ்டஈடு கேஸ் போட்டிருக்காங்க. இதை நான் முறையாக சொல்லி அந்த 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 நஷ்டஈடு கேஸில் வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தாலுமே வந்து சென்னை தொழிலாளர் ஆணையம் மறு விசாரணைக்கு உட்படுத்த போகணும் அப்படின்னு சொல்லி அது வந்து அந்த வழக்கை சட்டவிரோதம் நடத்தினால அவர் வந்து மறு விசாரணைக்கு எடுக்காமல் இருக்கிறார் அப்படிங்கிறதான் நிலைமை. இந்த வகையில் வந்து பல்லடத்தில் வந்து குற்றவியல் வழக்கு வந்தது. அதில் நான் முறையாக விசாரணைக்கு போயும் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து நான் சட்ட ஆராய்ச்சியாளர் வாரண்ட் பாலா அவங்க வந்து ஒரு நீதியை தேடிங்கிற புத்தகத்தை, சட்ட விழிப்புணர்வு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அது வந்து மத்திய அரசின் நீதி அமைச்சகத்தின் நிதி உதவி மற்றும் ஒப்புதலுடன் வெளிவந்திருக்குது. அந்த புக்கை வாங்கியிருந்தேன், ஆனால் நான் படிக்கலை. நான் மனவளக்கலையில் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால அதை படிக்காமல் இருந்தேன். இந்த விபத்து வந்து நான் நஷ்டஈடுக்கு காசு கொடுத்து செஞ்சு இன்ஸ்பெக்டர் வந்து சரியான உதவியில் பதில் சொல்லாதனால தான் நான் அந்த புத்தகத்தை எடுத்து படித்து நம்மளே வாதாடினா தான் சரியாக இருக்குன்னு சொல்லி தான் நான் அந்த இது பண்ணேன். ஆனால் அதை எப்படி அவருக்கு தெரியும் தெரில. ஆனால் மேஜிஸ்ட்ரேட் வந்து முத நாளே வந்து நீ வாரண்ட் பாலா புக்கு படிக்கிறியா, நீ ஒரு விசாரணைக்கு வரணும் இல்லைன்னு உன்னை உள்ளே வைப்பேன் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து அவர்கிட்ட தன்னிலை விளக்கம் கேட்டு மனு போட்டுட்டு அதை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருந்தேன், மாவட்ட நீதிபதிக்கு அனுப்பிச்சிருந்தேன். அது மேலே அவர் மேலே வந்து புகார் ஆயிடுச்சு, ஆர்ஓசி ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலையில் வந்து 22/6/2021 கொரோனா டயத்தில் ஒரு தடவை வந்து வழக்கு விசாரணை இருக்கா இல்லையான்னு நான் போயிட்டேன். அப்போ வந்து மேஜிஸ்ட்ரேட் உள்ளே கூப்பிட்டு வச்சு கேட்டு வந்து இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்கீங்க, மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். இனிமேல் வழக்கு கரெக்டாக நடத்தலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ணார், அந்த வராதவங்களை வந்த மாதிரி வந்து திருத்தம் செஞ்சுருந்தார். அதெல்லாம் உங்களுக்கு நான் மின் அஞ்சலில் ஏற்கனவே இதை பற்றி போட்டிருக்கிறேன். அதனால் வந்து இந்த சூழ்நிலையில் என்னாச்சு, என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாரு. அந்த வழக்கு தாராபுரத்துக்கு வந்து அங்கே சுமார் 2 ஆண்டுகள் வந்து நான் முறையாக போய் சாட்சியங்கள் சொல்லி வந்து அந்த வழக்கிலிருந்து நான் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த பல்லடத்தில் தவறான முறையில் என்னை அரெஸ்ட் பண்ணதுனால 20/9/2022 சிஜேஎம்கிட்ட புகார் கொடுக்க போகும்போது அவர் என்னோடய மனுவை தூக்கி எறிஞ்சு அந்த சட்ட ஆராய்ச்சியாளர் ஏதோ வழக்கு இருக்குமா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தெரியாமல் நான் வந்து இது பண்ணிட்டேன், போயிட்டேன் நான். ஆனால் எனக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து அவர் மேலே உள்ள இதில் வந்து அவரோட வாசகருங்கிற ஒரே காரணத்துக்காண்டி வந்து என்னோடய செல்ஃபோனெல்லாம் பிடுங்கிட்டு என்னை என்கவுண்டர் பண்ண இது பண்ணார். இதே மாதிரி பல்லடம் வழக்கில் என்னை கைது பண்ணும்போதும் வந்து என்னைய துப்பாக்கி முனையில் தான் மருத்துவ பரிசோதனை பண்ணார். கோபாலகிருஷ்ணன் சொல்லி காவல் ஆய்வாளர், அவரோட டிரைவர் வந்து என்னோட நெத்தியில் கன்னை வச்சு மிரட்டினார். 4 பேர் பிடிச்சிட்டு ஃபோர்ஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அதுக்கு வந்து இவங்க மருத்துவக் கல்லூரி முதல்வர் முருகேசனுக்கு வந்து இந்த ஜட்ஜஸ், அதாவது வந்து புகழேந்தி தலைமையில் உள்ளவங்க வந்து கடிதம் கொடுத்து அவனுக்கு உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி இவங்க கடிதம் கொடுத்துருக்கதாக வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவில் கொடுத்துருந்த புகார் அப்போ வந்து ஏடிஎஸ்பி கிருஷ்ணசாமி சைபர் கிரைம் தான் வந்து இந்த தகவலை சொல்லியிருந்தார். அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு மனுவாக ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி வந்து சட்டவிரோத செயல்கள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அதில் வந்து நான் வந்து உண்ணாவிரதம் இருந்து அந்த இதில் வந்து நீதிமன்ற நீதிபதி முருகேசன் ஐயா வந்து உள்ளே வைக்க முடியாதுன்னு சொன்னதுனால வந்து ஸ்டேஷன் பெயிலில் வெளியில் விட்டுட்டாங்க. இப்போது இந்த சூழ்நிலையில் நான் இவ்வளவு 3 வருஷம் 2018லேருந்து என்னை தொழில் பார்க்க விடாமல் சட்டவிரோதமாக செயல்பட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால் என்னால் லோன் கட்ட முடியலை அப்படின்னு சொல்லி நான் என்னால் கட்ட முடிஞ்ச அளவுக்கு நான் கட்டுவேன் பழைய அவுட்ஸ்டாண்டிங் வச்சு. அதுக்கப்புறம் கட்ட முடியலைன்னா இந்த யார் யார் சட்டவிரோதமாக செயல்பட்டாங்களோ அந்த நீதித்துறை ஊழியர்கள் காவலர்கள் தான் கட்டணும்னு சொல்லி நான் ஜனாதிபதிகிட்ட போய் நேரடியாக பெட்டிஷன் கொடுத்து அவங்க வந்து உரிய இடத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தான் நான் கொடுத்து ஒரு வருஷம் வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கட்டினேன். அதுக்கப்புறம் வந்து கட்ட முடியல. இந்த மாதிரி ஜனாதிபதிகிட்ட வந்து நான் புகார் கொடுத்துருக்குறேன், நீங்கள் வந்து சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வேணுமா வசூல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவங்க மனு போட்டிருந்தேன் நான். அந்த மனுவை அவங்க வந்து கண்டுக்கிடாமல் இது வரைக்கும் பதில் கொடுக்கல அவங்க. ஆனால் ஃபோனில் தொடர்பு பண்ணாங்க. அந்த மேனேஜர், பேங்க் மேனேஜர் வந்து நேரடியாக கம்பெனிக்கு வந்தார். அவர் சொன்னார், நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து ஒன்று எனக்கு அவகாசம், நான் கட்ட முடியாதுன்னு சொல்லலை, தொழில் வந்து நான் வழக்கிலேருந்து விடுவிக்கப்பட்டு இப்போ தான் வந்து நான் தொழில் பண்ணியிருக்கிறேன், நான் வந்து மெதுவாக தான் கட்ட முடியும் எல்லாமே. நீங்களும் வந்து அவங்களும் வந்து இந்த சிஜிஎம் என்கிட்ட செல்ஃபோனை பறிச்சுக்கிட்ட சமயத்தில் வந்து மின்னணு பரிவர்த்தனைக்கு உண்டான கடவு சொல் வந்து பாஸ்வேர்டு வந்து மறந்து வச்சு, நான் பாஸ்வேர்டு வேணும்னு விண்ணப்பம் கொடுக்குறேன், இவங்க வந்து கொடுக்கவே கிடையாது. கொடுக்காம இப்போ வந்து அந்த அதனால் வந்து தொழிலையும் பார்க்க முடியல, ஏற்கனவே தொழில் பார்க்க முடியல, அதில் வந்து பண பரிவர்த்தனையும் பண்ண முடியாமல் இவங்க நுகர்வோர் சேவை குறைபாடு ஏற்படுத்தினதும் இல்லாமல் இவங்க வந்து இப்போ லோனை மட்டும் கட்டணும்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், என்னோடய மிஷின் ஓடாமல் இருக்க அதை வேணுமா பறிமுதல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி மனுவாக கொடுத்துருக்குறேன். இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வசூல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா பொறுங்க, நான் பிஸ்னஸ் சீரான உடனே முறையாக செலுத்துகிறேன், அது எப்போ பணம் வருதோ நான் அது கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு நான் செலுத்துவேன்னு சொல்லி இப்போ சனிக்கிழமை கூட நான் வந்து லோனுக்கு உண்டான பணம் போட்டிருக்கிறேன் நான். ஆனால் இவங்க மட்டும் மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க. நான் சட்டமுறையில் போட்ட மனுவுக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டாங்களாம். அதனால் வந்து என்ன நீங்கள் தற்கொலைக்கு தூண்டுறீங்களா? இதை கெட்ட முடியாமல் பண்ணது நீங்கள் பாஸ்வேர்டு கொடுக்காதது உங்களோட குறை, அதனால் நான் வந்து அதை வந்து பெருசு பண்ணலை நான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். திரும்பி திரும்பி மெசேஜ் போட்டுட்டு வந்து மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு நான் மனு போட்டேன். இது சம்மந்தமாக தான் பல்லடத்தில் ஏதோ கொடுத்து வந்து இவங்க வந்து விசாரிக்கிறதாகவும், அதனால் எனக்கு உயிருக்கும் என்னோடய உடமைக்கும் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நான் இதன் மூலமாக பதிவு பண்ணுறேன். அதனால் எனக்கு உண்டான தனி பாதுகாப்பு ஏற்பாடும் நான் வந்து எங்கெங்கே இருப்பேன்னு நான் சொல்லிடுறேன். காலையில் நான் வந்து 3:15க்கு எந்திரிச்சு 4லேருந்து 4:05க்குள்ளே வந்து கிளம்பி அமர்ஜோதி நகர் அறிவுத்திருக்கோயிலில், பத்மினி கார்டனுக்கு பின்னால் உள்ள அறிவுத்திருக்கோயிலில் வந்து உடற்பயிற்சி நடத்துவேன். 7:45லேருந்து 8 மணி வரைக்கும் அங்கே இருப்பேன். காலையில் 4:45 டு 4:40க்கு அங்கே போயிடுவேன். அங்கேருந்து 7:45 8 மணி வரைக்கும் அங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து வேலை இல்லைன்னா வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன். இல்லைன்னா கடையில் சாப்பிட்டு நான் வந்து ஆஃபீஸில் இருப்பேன். திரும்பி மதியம் வந்து வேலை இருந்தால் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா நைட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன். இதான் என்னோடய ஷெட்யூல். நான் வந்து இவங்க அந்த 10/3/2022 என்னை அரெஸ்ட் பண்ணும்போது வந்து ரகசிய தகவல் படி வந்து என்னை அரெஸ்ட் பண்ண, நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அவர் நான் பெயிலபிள் வாரண்ட் வந்து தப்பாக போட்டிருக்கிறாரு. அரெஸ்ட் பண்ணுற மாதிரினா என்னை என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கேட்டு சொல்லுங்கள், நான் வந்துடுறேன்னு சொல்லி மெயில் போட்டிருக்கிறேன். ஆனால் என்னை ரகசியமாக இவங்க வந்து இது பண்ணாங்களா? அது மாதிரி ரகசியமாகலாம் வந்து என்னை பற்றி விசாரிக்க வேண்டாம். என்னோடய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இதுதான். நான் மனவளக்கலையில் காலையில் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், தொழில் பார்த்துட்ருக்கிறேன். இடைப்பட்ட நேரத்தில் வந்து மனவளக்கலை சம்மந்தமாக மீட்டிங் இருந்தால் அந்த மீட்டிங் போவேன். மற்ற 24 மணி நேரம் வந்து நான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன், அவைலபிலிட்டி தான் இருப்பேன். நான் வேணுமா கலெக்டர் ஐயாவுக்கு வந்து டெய்லி வந்து லைவ் லொக்கேஷன் வேணுமா நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். யார் யாருக்கு என்னைய வந்து தெரிஞ்சுக்கிடணுமோ அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிடட்டும், இல்லைன்னா நீங்கள் விவரங்களை அனுப்பிச்சிருங்க. இதுதான் என்னோடய ஷெட்யூல். காலையில் 4:15க்கு கிளம்புனா 4:40லேருந்து 7:45 டு 8 மணி வரைக்கும் அமர்ஜோதி நகர் அறிவுத்திருக்கோயிலில் இருப்பேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு கம்பெனியில் இருப்பேன். திரும்பி மதியம் டைம் இருந்தால் சாப்பிட போவேன், இல்லை நான் கம்பெனியில் இருப்பேன், இல்லை வெளி வேலைகளை பார்த்துட்டு இருப்பேன். ஏதாவது மனவளக்கலை சம்மந்தமாக மீட்டிங் இருந்தால் அந்த மீட்டிங் போவேன். இதுதான் என்னோடய ஷெட்யூல். அதனால் வந்து நீங்கள் வந்து ரகசியமெல்லாம் விசாரிக்க வேண்டாம். இதான் என்னோடய ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. என்னோடய நம்பர் வந்து 9894633375. ஏதாவது வந்து விசாரிக்கணும்னா என்னை நேரடியாக விசாரிங்க. அது விட்டுட்டு வந்து ஏதோ ஏரியாவில் உள்ளவங்களை விசாரிச்சுட்டு என்னோடய பெயருக்கும் புகழுக்கும் வந்து களங்கத்தை ஏற்படுத்தி இது பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை மாவட்ட ஆட்சியர் தலைவர் வந்து இதை கவனத்துக்கு எடுத்துகிட்டு எனக்கு உடனே தனி பாதுகாப்பும், என்னை வந்து ரகசியமாக விசாரிக்கிறவங்களும் என்னோடய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் திருப்பூர் தலைமை குற்றவியல் நடுவர் புகழேந்தி மேலே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 அவருக்கு 3 லெட்டர் அவருக்கு போட்டிருக்கீங்க, பிடிஜேக்கு 2 லெட்டர் போட்டிருக்கீங்க, காவல் ஆணையருக்கு வந்து நீங்கள் 2 லெட்டர் போட்டிருக்கீங்க. உங்களோட கடிதத்தை அவங்க யாருமே எதையுமே கண்டுக்கிடுறதே கிடையாது. புகழேந்தி ஐயாவை பார்த்தீங்கன்னா 29/12/2023 அன்னைக்கு கூட ஒரு வாரண்ட் பாலா ஐயாவோட வழக்கு சம்மந்தமாக வந்து அவர் எனக்கும் நான் அங்கே வழக்குலேருந்து விடுவிக்கப்பட்டு நான் தொழில் பார்த்துட்ருக்கிறேன், எனக்கும் எதுக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது. ஆனால் இவர் நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஜெயக்குமாரை தெரியுமா, அவன் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறாராம். இப்போ நான் வந்து இவர் தான் அங்கே போனேன்னா இவர் வந்து வாடா போடான்னு பேசிட்டு நான் பேசின மாதிரி வந்து பொய் சொல்லி வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாரு. நீதிமன்றத்துக்கு இங்கே எதுக்கு திறந்த நீதிமன்றத்துக்கு உங்களுக்கு என்னடா வேலை அப்படின்னு சொல்கிறாராம். நீதிமன்றத்துக்கும் வரக்கூடாதான், இவர் சட்டப்படி நடக்க மாட்டாராம். அப்புறம் என்னை எதுக்கு வந்து அவன் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு இவர் சொல்லிடுறாராம். அதனால் ஏதாவது எனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னால் வங்கி ஊழியர்களாலும், பஞ்சாப் நேஷனல் வங்கி வாலிப்பாளையம் கிளை வங்கி ஊழியர்களாலும், திருப்பூர் தலைமை குற்றவியல் நடுவர் புகழேந்தி, முன்னாள் பல்லடம் நடுவர் ஹரிராம், காவலர்கள், பல்லடம் காவலர்கள், திருப்பூர் வீரபாண்டி காவலர்கள் போன்றவர்களால் தான் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது. ஆனால் அவங்க எல்லாராலையுமான்னு தெரியல, ஆனால் எல்லோரும் தப்பு செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஏதோ அழுத்தத்தினால் வந்து என்னை பற்றி நான் வந்து மனவளக்கலையில் சமுதாய சேவை செஞ்சிட்ருக்கேன்னு தெரிஞ்சே வந்து இவங்க பண்ணுறாங்க. அதனால் வந்து எனக்கு நிறைய ஷெட்யூல் இருக்குது. ஏதாவது விசாரிக்கணும்னா என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு பெர்மிஷன் கேட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.